கண்ணெதிரே தோன்றினாள்.
கண் கேட்கும் கனா நெஞ்சுக்குள் வினா, என் கூட நீ வந்தாய் இன்பம் என்பேனா? கண் கேட்கும் கனா நெஞ்சுக்குள் வினா, என் கூட நீ வந்தாய் இன்பம் என்பேனா? கண் கேட்கும் கனா நெஞ்சுக்குள் வினா.
உன்னகவர சொல் முகவரி உன்னுடன் வர ஏன் அனுமதி?
லேட் ஆனதும் நீங்க வரமாட்டீங்களோன்னு நினைச்சேன். பட் கரெக்டான டைம்க்கு வந்துட்டீங்க. ரெஜினா, சிவாவும் சக்தியும் செம பேர் தெரியுமா? ரெண்டு பேருக்கும் அவ்வளோ லவ். சிவாக்கு சக்தினா அவ்வளோ பிடிக்கும், அதே மாதிரி தான் சக்திக்கும். வீட்டில் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்காங்க. வாழ்ந்தா இவங்கள மாதிரி தான் நாம வாழணும். அதுக்கு தான் நம்ம கல்யாணத்துக்கு வர வச்சேன். ரெஜினா, வா, நம்ம அங்க போவோம்.
சக்தி, வந்ததுக்கு ரொம்ப thanks. நீ வரமாட்டேன்னு நினச்சேன். இங்கே ஒரே பதட்டமான சூழ்நிலையாக இருந்துச்சு. பொண்ணு சைடு கையெழுத்து போடுறதுக்கு ஆளே இல்லை. நல்ல வேளை நீ வந்த. நீ வரலன்னா ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். அதுக்கப்புறம் நீ இங்கே வந்ததே எனக்கு சர்ப்ரைஸ் தான்.
நான் வர வேண்டான்னு தான் சார் நினச்சேன். ஆனா ஏதோ ஒன்று என்னை இழுத்துட்டு வந்துருச்சு.
எனக்கு தெரியும் சக்தி உன்னை பற்றி. நீ என்னை விவாகரத்து பண்ணுறேன்னு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கவே மாட்ட. உனக்கு என்னை ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஏதோ ஒன்று உன்னை தடுக்குது. அதுதான் என்னன்னு தெரியல.
தம்பி, டைம் ஆகுதுப்பா.
டேய் சிவா, உங்க கொஞ்சம்லாம் வீட்டில் வச்சுக்கோங்க. முதல்ல என் கல்யாணத்தை முடிச்சு கொடுங்க.
வா. சரி, ஏண்டா?
ரிஜிஸ்ட்ரேஷனை ஆரம்பிச்சிடலாமா?
ம்.
ஆ சரி சார்.
ரெண்டு பேரும் மாலையை மாத்திக்கங்க.
மாப்பிள்ளை இதில் சைன் பண்ணுங்க. இதோ இங்கே. பொண்ணு சைன் பண்ணுங்க. மாப்பிள்ளை சைடு சைன் போடுங்க.
நான் தான் சார்.
இங்கே. பொண்ணு சைடு வந்து சைன் போடுங்கம்மா.
சக்தி போ.
All the best, happy married life.
Thank you sir. தேங்க்ஸ்டா.
கங்க்ராட்ஸ்டா, congrats.
Thanks sister.
Congratulations. Congrats.
Thank you.
டேய், எதுக்குடா இதெல்லாம்?
இந்தா போட்டு விட்றா. ம் இந்தா அவங்கள்ட்ட கூட.
Thank you.
ம் இந்தா மாற்றிக்கோங்க. கிளாப் பண்ணு சக்தி. அப்போ நாங்கள் வரோம் சார்.
சந்தோஷமா போயிட்டு வாங்க.
வரோம் சார்.
வரேன் சார். ம் ம் வாடா.
திவ்யா,
இதோ வரேன்.
நான் கிளம்புறேன். ம், ச்சே, சட்டையில் பட்டன் இருந்திருக்கு.
என்னங்க, என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, சட்டையில் பட்டன் இல்லை, வேற சட்டையும் அயன் பண்ணவும் இல்லை. அதுதான் இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, சேஃப்டி பின் இருந்தா கொடு.
எங்க இவ்வளவு அவசரமா கிளம்பிட்டு இருக்கீங்க? அத முதல்ல சொல்லுங்க.
பூமி சார் ரெஸ்டாரண்ட்லேருந்து வேலையை விட்டு நின்ட்டேன்ல, அதான் புது வேலைக்கு ஜாயின் பண்ணியிருக்கேன்.
என்னது, வேலையில சேர்ந்துட்டீங்களா?
ஆ,
எப்போ, என்ன வேலை? என்கிட்ட எதுவுமே சொல்லல.
அதெல்லாம் கன்ஃபார்ம் ஆனதும் உங்ககிட்ட சொல்லலான்னு நினச்சேன்.
அது சரி, என்கிட்டயே சர்ப்ரைஸா? என்ன கம்பெனி, எவ்வளோ சம்பளம், என்ன போஸ்டிங் சொல்லுங்க அருண் சார். சார் யோசிக்கிறத பார்த்தா பெரிய கம்பெனில செம ஜாப் போலயே.
நம்ம லக்ஷ்மி ஸ்டோர்ஸ் கடையில் தான் வேலை.
அங்க எங்க? அங்க கார்ப்பரேட் ஆபீஸ் எதுவும் இருக்கா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சூப்பர் மார்க்கெட்டில் தான் மேனேஜர் வேலை.
என்ன பேசுறீங்க அருண்? நீங்க கடையில வேலைக்கு சேர்ந்திருக்கீங்களா? நீங்க படிச்ச படிப்பு என்ன? உங்க ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன? எதுக்கு இப்ப இந்த வேண்டாத வேலை?
இப்போ என்ன தப்பு பண்ணிட்டேன்னு இப்படி பேசுற?
அப்படி இல்ல அருண், நீங்க இந்த மாதிரி ஒரு வேலைக்கு போகணுமா? அதான் என்னோட கேள்வி. இதை விட பெட்டரா ஏதாவது வேலை பார்க்கலாம்ல.
திவ்யா, இங்க பாரு, உலகத்துல எந்த வேலையும் தப்பான வேலையும் இல்லை, கீழ்த்தரமான வேலையும் இல்லை. உழைச்சு சம்பாதிக்கணும், அவ்வளோதான்.
அது இல்ல அருண், இவ்வளோ அவசரமா போகணுமா? இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து வேற நல்ல வேலையா தேடலாம்ல.
திவ்யா, நாம ரெண்டு பேருமே என் அப்பாவோட உழைப்புல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அவரு நம்மள எதுவும் சொல்ல மாட்டாரு. ஆனாலும் எனக்கு உறுத்துது. அது மட்டும் இல்லை திவ்யா, நீ இங்க கல்யாணம் ஆகி வர்றதுக்கு முன்னாடி நானும் சம்பாரிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். ஆனா இன்னைக்கு நிலைமை அப்படி இல்லை. ருத்ரா மேடமும் கம்பெனிலேருந்து வெளியே அனுப்பிட்டாங்க. பூமி சார் ரெஸ்டாரண்ட்ல இருந்து வேலையை விட்டு நின்ட்டேன்ல, அதனால தான் நான் இப்போ இந்த வேலையில சேர்ந்தேன்.
சரி ஓகே,
என்னவே, ஒருவேளை நம்மகிட்ட எதுவும் கோச்சுக்கிட்டாலோ?
திரும்புங்க.
வெண்மார்பில் படரும் உன் பார்வை திரவம் இதய புதரில் சிதறி சிதறி வழிவது ஏன்? ஓருதிரும் துளியில் உதிரம் முழுதும் அதிர்வது ஏன்?
உருகாதே உயிரே, விலகாதே மலரே, உன் காதல் வேரை காண வேண்டி வானம் தாண்டி உமக்குள் நுழைந்த நெஞ்சம்.
நெஞ்சில் நெஞ்சில் இதோ ஏதோ காதல் காதல் பிறந்ததோ, கொஞ்சம் காற்றில் மயங்கி கொஞ்சம் மேலே பறந்ததோ.
என்ன இப்படி பாக்குற?
உங்களை மாதிரி ஒருத்தர் புருஷனா கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். எனக்கு வேற எதுவும் வேண்டாம், இந்த வாழ்க்கையே போதும்.
ம் சரி, நான் வரட்டுமா?
ம்.
என்ன சார் அப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஒரு சின்ன கனவு.
என்ன கனவு?
இல்லை, நீ வருவியோ மாட்டியோன்னு யோசிச்சுட்டு இருந்தேன்ல, இப்போ நீ வந்துட்ட. எனக்கு நீ வந்ததே பெரிய கனவு மாதிரி தான்.
உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு எல்லாருமே சொன்னாங்க சார். அதை நான் உணராம இல்லை. ஆனா இப்ப வரைக்கும் எனக்கு பதில் தெரியாத ஒரே ஒரு கேள்விதான் சார் இருக்கு.
என் கழுத்துல நீங்க ரகசியமா தான் தாலி கட்டினீங்க, அதை கழட்டி போடவும் சொல்லிட்டீங்க. ஆனா எல்லாருக்கும் முன்னாடியும் மணமேடையில எதுக்கு சார் அனிதாமா கழுத்துல தாலி கட்டுறதுக்கு ஒத்துக்கிட்டீங்க? இதை நான் எப்படி சார் எடுத்துக்கிறது? இதை நான் எப்படி உங்ககிட்ட கேக்குறது?
ஹலோ சக்தி, என்ன போலாமா?
போலாம் சார்.
வா.
ஐயோ,
சாரி, நீ சக்தி தானே?
ஆமா மேடம்.
உன் டைவர்ஸ் கேஸ் 18/23 கரெக்டா?
ஆமா மேடம்.
சிவா, நீ இங்க என்ன பண்ற?
மேடம்.
ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல என்ன பண்றீங்க?
இல்லை மேடம்,
அப்புறம்?
என் ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு வந்தோம் மேடம். அதான்.
ஓ, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஃப்ரெண்டோட கல்யாணத்தை நடத்தி வச்சிருக்கீங்க.
ஆமா மேடம், சிவா சாரோட ஃப்ரெண்டு.
ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் மேடம். நாங்கள் ரெண்டு பேருமே வந்து நடத்தி வைக்கணும்னு அவன் கேட்டுக்கிட்டான். அதான் நாங்கள் வந்து நடத்தி வச்சோம்.
ஓ குட், பரவாயில்ல. அது சரி, ஒரு ஜோடியோட வாழ்க்கையை தொடங்கி வைக்க நீங்க ரெண்டு பேரும் ஜோடியா வந்திருக்கீங்க.